வணக்கம் geeks, welcome to FoneArena Tamil.
எல்லாருமே இந்த iOS 18ல் என்ன இருக்குங்க, iOS 18 features என்ன மறக்காம சொல்லுங்க, நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் iOS 18ல் நிறைய ஃபீச்சர்ஸ் இருந்தாலும் அந்த AI related features மட்டும் உங்களுக்கு A17 Proல தான் வரும் இல்லையா?
S.
And M series chips. So அது ஒன்று தான். மற்றபடி மீதி காஸ்மெட்டிக் சேஞ்சஸ் எல்லாமே நம்ம இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் எடுத்ததுமே இதை பார்க்கும்போதே நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இந்த கலர் வந்து ஒரு சிலருக்கு பிடிச்சிருக்கு, ஒரு சிலருக்கு பிடிக்கல. வச்சா உனக்கு பிடிச்சிருக்கா?
ஓகே, ஸ்டாண்ட் அவுட்டாக இருக்கும், அவ்வளோதான். மற்ற எல்லாம் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஏன்னா அது ஏன்னு பார்த்தா சிம்பிள் வேர்ட்ஸு. இப்போது இந்த கலர் இருக்குல்ல வச்சா ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, முன்னெல்லாம் ஐஃபோனில் எந்த ஃபோன் பார்த்தாலும் ஐகான்ஸ் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அட்லீஸ்ட் இந்த கலர் வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ஒவ்வொருத்தர் ஃபோன்லேயும் ஒவ்வொரு கலராவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இதில் பாரு,
ம்.
எப்படி வேணுமோ அப்படி வச்சுக்கலான்னு வச்சுக்கேன். அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப பேலாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நமக்கு எப்படி வேணுமோ. எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, இந்த ஆப்பிளோட வாட்ச் அல்ட்ரா இருந்ததுல்ல, அதில் ஒரு வாட்ச் ஃபேஸ் இருக்கும் சார், ரொம்ப டார்க் ரெட்டாக.
ம்.
ஸோ அதை வந்து அப்படியே ஃபோனில் கொண்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் பார்க்கும்போது. அப்புறம் அந்த ஐகான்ஸ் வந்து லார்ஜ் வைக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா டெக்ஸ்ட் வந்து மறைஞ்சிரும்.
ஆமாம்.
ஸ்மால் வச்சா டெக்ஸ்ட் தெரியும்.
ம்.
பட் எனக்கு இதுவும் எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, டெக்ஸ்ட் இருக்கிறதோட இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்க மாதிரி இருந்தது.
ம்.
என்னன்னே தெரியாத மாதிரி ஒரு ஸ்டெல்த் டிவைஸ் மாதிரி ஃபீல் ஆச்சு, நல்லா இருந்தது.
அதே மாதிரி கலர் பிக்கரும் இருக்குல்ல.
கலர் பிக்கர் இருக்குது. ஆமாம், அதுவும் நம்ம தேவைன்னா ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் கலர் எனக்கு பிடிச்சிருக்கு, அதை நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா டேப் பண்ணி என்ன கலர் வேணுமோ நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ நிறைய நல்லா பண்ணியிருக்காங்க. இவ்வளோ நாள் கழித்து ஒரு சில சேஞ்சஸ் வந்தாலும் கொஞ்சம் பேருக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். லாக் ஸ்க்ரீன்
ம்.
இது வந்து ஸ்டைலு, பிட்வீன் ஸ்டைல் ஏதாவது வேணும்னா நம்ம மாற்றிக்கலாம்.
ம். ம்.
அப்புறம் இது வந்து என்ன மாதிரியான கலர் வேணும், பேக்ரவுண்ட் கலருங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம்.
ம். எக்கச்சக்கமாக மாற்றிக்கலாம்ல.
முன்னே வந்து எப்பயுமே அந்த இடத்துல டார்ச் தான் இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம என்ன வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக டார்ச் வச்சு வச்சு ஐஃபோனில் டார்ச் பார்த்து பழகி போச்சு, அதனால் டார்ச் தான் எனேபிள் பண்ணுற மாதிரி இருக்குது. அதை தவிர வேறு ஏதாவது ஆப்ஷன் வேணும்னா அதையும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ வேறு ஏதாவது வேணும்னா நம்ம மாற்றிக்கலாம். கேமரா நான் இங்கேருந்துலாம் ஆக்டிவேட் பண்ண விரும்பலை அப்படின்னு நினச்சா அதையும் நம்ம மாற்றிக்கலாம். Dark mode, shortcuts, magnifier, assistive access, நிறையா என்ன வேணுமோ பண்ணிக்கலாம்.
ம்.
அதை வேறு குரூப் பண்ணி வச்சுருக்காங்க. முன்னெல்லாம் அப்படி இல்லை, இப்போ குரூப் பண்ணி எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக. இதில் இது வேறு, இங்கேருந்து இழுத்தோன்னே சிங்கிள் ஹேண்ட்
ம்.
அது இங்கே ஆக்டிவ் ஆகுது. ப்ளஸ் இங்கே எப்பயும் மாதிரி நம்ம ஃபாண்ட் கலரு இதெல்லாம் மாற்ற முடியும். இது எப்போ இருந்தோ இருக்கிறது தான். ஸோ அதையும் நம்ம வந்து இப்போது என்ஹான்ஸ் பண்ணணும்னா அதையும் பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ லாக் ஸ்க்ரீனில் ஓரளவுக்கு நிறைய விஷயங்கள் பண்ண முடியுது.
அடுத்தது ஹிடன் ஆப்ஸ் போட்டு விட்டிங்கன்னா அவ்வளோதான், ஹைட் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஃபேஸ் ஐடி போட்டால் மட்டும்தான் கூகுள் ஃபோட்டோஸ் ஓப்பன் ஆகும். ஓகேயா?
நீங்கள் இன்னும் மூஞ்சே காட்டலன்னு சொல்லுது. கோவப்பட்டு மூஞ்ச காமிச்சா தான் ஓப்பன் ஆகும்.
ஸோ அப்படி இல்லைன்னா ஃபுல்லாக ஹைட் பண்ணலாம். இது என்னது? ஓ,
அங்கேருந்து விஜெட் தானே, எப்படி அப்படியே ட்ராக் பண்ணு வச்சா அப்படியே பிடிச்சி இழு, அழுத்திட்டு இழு. ஆ வந்துடுச்சு. எங்கனாலும் வைக்கலாம். எவ்வளோ பெரிய விஷயம். I am very ஹாப்பின்னே.
Control centre
ஆமாம், ரீடிசைன் ஆகிருக்கு.
ரீடிசைன் ஆயிருக்கு. ஸோ இதில் என்ன சேஞ்சஸ்?
அப்படியே அடுத்தடுத்த இதுக்கு போகலாம். அப்புறம் இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணலாம். அது குரூப் வேறு ஆயிருக்கு பார்த்தியா, அது நல்லா இருக்குது. குரூப்பான விஷயம் எது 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 அப்படின்ன மாதிரி ஆக்சசபிலிட்டியில் உள்ளது, நோட்ஸில் உள்ளது, now playing கண்டுபிடிக்கிறது, ரிமோட்டாக யூஸ் பண்ணுறது. ஸோ எல்லா ஆப்ஷன்ஸுமே தனித்தனியாக.
இது நல்லா இருக்கலாம். எந்த ஆப் வேணால் இங்கேருந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ம்
இதை அப்படியே சூஸ் பண்ணால் அந்த ஆப் வந்து இங்கேருந்து ஷார்ட்கட்.
ம்
அவ்வளோதான். எனக்கு இதான் வேணும் அப்படின்ட்டு இது வச்சுக்கலாம்.
சூப்பரு.
அவ்வளோதான், வந்துருச்சு.
இது நல்ல ஆப்ஷன் சீரியஸாக.
ஸோ அதே மாதிரி மல்டிபிள்
now playing என்ன ப்ளே ஆகுது அது இங்கே வந்துடும்.
தனித்தனியாக கேட்டகரி.
இது மொபைல் டேட்டா ரிலேட்டடான எல்லாமே இங்கே கண்ட்ரோல் பண்ணலாம். ஹாட்ஸ்பாட்டு, மொபைல் டேட்டா ஆனில் இருக்கணுமா வேண்டாமா?
இது வந்து அடுத்த பேஜ். இங்கே வந்து இன்னும் எவ்வளோ வேணுமோ அப்படியே ஆட் பண்ணிக்க வேண்டியது தான்.
ம் ம்
நிறைய நல்ல விஷயந்தான்.
நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ இது வந்துரும்ல ஷாமியில் வந்துரும்ல, நான் யூஸ் பண்ணுவேனே, அதே தான்.
இங்கே recent days, people and pets, pinned collection, memories, trips, album.
ம் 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 ம்
இது வேறு புதுசாக வந்திருக்கு. வேறு ஃபீச்சர்டு அப்படின்னு ஒன்று வந்திருக்கு.
நிற்காமல் போய்கிட்டு இருக்கு.
யூட்டிலிட்டிஸ் வந்திருக்கு. வால்பேப்பர் சஜஷன் வேறு.
ஆமாம்.
எவ்வளோ? சரி, வேணால் கஸ்டமைஸ் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாமா?
ம் வேறு வேணும்னா நம்மளும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம் வால்பேப்பருக்காக.
பா, எக்கச்சக்க ஃபீச்சர்ஸ் வந்துருக்கு ஃபோட்டோஸில்.
இது வந்து ஒரு மேஜர் அப்டேட் மாதிரி ஃபீல் ஆகுது iOS 16க்கு அப்புறம்.
ஆல் இயர்ஸு, மந்த்ஸு, இங்கே வேறு இது பண்ணிக்கலாம்ல.
ம்
Sort by view options. Okay, நம்ம நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து ஏஐ தேவை. அந்த இதெல்லாம் அதெல்லாம் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன்.
ஏஐ ஃபீச்சர்ஸ் தானே. ஆமாம்.
அதெல்லாம் இன்னும் அப்டேட்டில் தான் வரும். லேட்டர் this year அப்படின்னு போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது மெசேஜஸ் ஆப், ஐ மெசேஜ் ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்களா?
ம் இருக்கும்டா.
இதெல்லாம் இப்போ இதுலேயே வந்துடுது.
டெக்ஸ்ட் எஃபெக்ட்ஸ் அதை போடு.
அவர் ஓப்பன் பண்ணும்போது அந்த மாதிரி அது ரீட் ஆகும்.
இல்லை, அப்போ அவருக்கு இது இருக்குங்களா?
அது
இன்னும் லேட்டஸ்ட் iOS version இருக்கணுமா?
ஆஹா, அப்படின்னா கரெக்ட் தான் நீ சொன்னது.
ம்
iOS 18 தான் வருமா அப்படின்னு யோசிக்க தோணுது.
ம் Tap back with any emoji or sticker. இதுவா? ஆ, டேப் பண்ணால் எமோஜி ஆர் ஸ்டிக்கர் வருமா?
லைட்னிங்கை போட்டு விடு.
லைட்னிங்க
ஆ போடு.
நல்லா இருக்குது. ஸோ அது தவிர சேட்டலைட் மெசேஜிங்கும் வந்து லிமிடெட் கண்ட்ரீஸில் ஒர்க் ஆகும் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கடுத்து கேம் மோடு.
ஆமாடா, ஏதாவது கேம் ஓப்பன் பண்ண, இதோ இதையே ஓப்பன் பண்ணு, அவ்வளோதான். மேலே கேம் மோட்னு வரும். ஆ,
இப்போ எனக்கு கேம் மோடு வேணாம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாதா?
கேம் மோடில் அது என்ன பண்ண போகுது? எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் பண்ணாது. வர நோட்டிஃபிகேஷனை கொஞ்சம் மினிமைஸ்டாக ரொம்ப டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி பண்ணும்.
ஸோ அது தவிர ஏர்பாட்ஸ் யூஸ் பண்ணும்போது லேட்டன்சி வந்து கம்மியாக இருக்கும் கேம் மோடில் அப்படின்னு போட்டிருக்காங்க.
சூப்பரு, நல்ல விஷயம். அதுக்கு ஏர்பாட்ஸ் வேணும்.
நோட்ஸ்
ஓ, புது ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளே நோட்ஸ் தூக்கி போகணும்.
make into a smart folder. Net problem இதுலேயே க்ரியேட் பண்ணிக்கலாமா?
ஈக்குவல் டுன்னு போட்டால் வந்துருமா? ஈக்குவல்ஸ். ஆமாம், சூப்பர். இந்த அல்காரிதம் நல்லா பண்ணியிருக்காங்க.
Net problem.
போடு. அசால்ட், அதான் சிம்பிளாக வந்துடுது.
ஸோ இதெல்லாம் வந்து பில்டின்னாக பண்ணியிருக்கானுங்க. அது ஆடியோ டிரான்ஸ்கிரிப்ஷனும் வந்து இதுலேயே பண்ணியிருக்கானுங்க.
ம், சூப்பர். அப்போ நம்ம டெக்ஸ்ட்டாக கொடுத்தோன்னா ஆடியோ வந்துடும். அதுமாரி ஆடியோ கொடுத்தோன்னா டெக்ஸ்ட்டாக வந்துடும்.
இதுலேயே வந்து அப்படியே ரெக்கார்டு ஆடியோ.
நைஸ்.
ஸோ நீங்கள் ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க. உங்கள் பாஸ்கீஸில் வந்து எதுவும் இல்லை, ஆனால் பாஸ்வேர்ட்ஸில் வந்து இவ்வளோ இருக்குது, செக்யூரிட்டியில் வந்து இவ்வளோ இருக்குது.
ம் ம் அது செக்யூரிட்டி இஷ்யூன்னு அர்த்தம். ஒரே பாஸ்வேர்டு இருந்திருக்கும்.
ஸோ அப்புறம் ஒய்ஃபை பாஸ்வேர்டும் ஆட்டோமேட்டிக்காக 23 பாஸ்வேர்டு வந்து சேவ் ஆகிருக்கு.
Super super. ம்
ஸோ இப்போ வந்து பாஸ்கீஸ்லேருந்து இருக்கிறது வந்து ஃபேமிலிஸு எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு அதில் போட்டிருக்காங்க.
ம் ம்
சிங்க்கும் பண்ணிக்கலாம் போட்டிருக்குல்ல.
ம் ம் ஆமாம், குட் குட்.
இம்போர்ட் பண்ணிக்கலாமா?
வேறு ஒரு டிவைஸ் இருந்ததுன்னா மேபி இம்போர்ட் பண்ணலாம்னு தான் நினைக்கிறேன். அதாவது வேறு ஒரு அக்கௌண்ட்டு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்ததுன்னா அதுலேருந்து இதுக்கு எதுக்கு இம்போர்ட் பண்ணுற மாதிரி.
ஓகே, அடுத்தது மேப்ஸ் ஃபீச்சர்ஸு, ட்ரையல் நெட்ஒர்க்ஸ்லாம் போட்டிருக்கு.
ம்
அதெல்லாம் நம்ம ஊரில் இல்லைங்க. அது தவிர மெயில் ஃபீச்சர்ஸ்லாம் வந்து லேட்டர் this year வருதான்.
ஓகே.
தனியாக கேட்டகரிஸ்லாம் இது பண்ணுறதுக்கு மெசேஜ் குரூப்பிங்கு, ஸ்கேனிங்கு அதெல்லாம் வந்து வரும். இது வந்து தனியாக ஜேர்னல் பண்ணிக்கிறதுக்காக புது ஃபீச்சர்ஸ் வந்து நிறைய வந்திருக்காமே. ஜேர்னலிங் ஃபார் வெல்பீயிங், டெய்லி நான் இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணேன்.
அதாவது டைரி எழுதுகிற பழக்கத்தை வந்து டிஜிட்டலைஸ் பண்ணுறாங்க.
ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எழுதிக்கலாம். இதெல்லாம் என்னது? ஓ, ஹெல்த் ஆக்சஸ். டெய்லி நீங்கள் ஹெல்த்தில் சிங்க் பண்ணுறதா இருந்தால் அது அப்படியே
ஒர்க் அவுட் பண்ணுறது. அதுக்கு முதல்ல ஒரு ஆப்பிள் வாட்ச் வேணும். வாட்ஸா என்ன?
பாருங்கள். Mindful minutes, state of mind இதெல்லாம் வந்து இதுலேருந்து போட்டுக்கிறதுக்கு. How are you feeling right now?
இப்போ வந்து ஃபீச்சர்ஸ் எதுவுமே எனக்கு சரியாக செட் ஆகாதனால அன்பிளசண்ட்டாக இருக்குது. உங்கள் ஃபீச்சர்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நான் மேசிவ் ஆகிடுவேன். அப்படியே விட்ஜெட் அவ்வளோதான்.
No current streak,
okay okay, அதான் எந்த இன்டர்வியூ இல்லை.
build a new streak. பாருங்கள் இப்போ எப்படி ஜேர்னல்லாம் என்டர் பண்ண போகிறாருன்னு சிவா.
என்ட்ரு பண்ணலாம், அதுக்கு வேறு ஏதாவது ஒரு நல்ல ஃபோன் வேணும்.
ஸோ அதுக்கு அடுத்தது ஆப்பிள் டிவி, அவ்வளோதான்.
இதே நல்ல ஃபோன் தான். ம்
இதில் காட்டுற மாதிரி இவ்வளோ தான் இந்த ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஆப்பிள் டிவி இருக்குது, ஹோம் இருக்குது, சிரிக்கு வந்து
ம் எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபோனுக்கு மூவ் ஆனால் நான் கொஞ்சம் மேபி யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் வாட்ஸா. ஏன்னா பேட்டரி லைஃப் ஓரளவுக்கு இது நல்லா இருக்கும்ல, கொஞ்சம் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். அது அந்த அளவுக்குலாம் இல்லை வாட்ஸு. அதில் வந்து பேட்டரி லைஃப் ஒரு பெயின்ஃபுல்லான
எப்பயுமே வந்து ப்ளஸ் ஒரு அட்வான்டேஜ். ப்ளஸ்ஸு இந்த ப்ரோ மாடல்லாம் வந்து பேட்ரி லைஃப் வந்து ப்ரோ மேக்ஸ் வந்து அட்வான்டேஜு.
ப்ரோ மேக்ஸ் ப்ளஸ்ஸும் ப்ரோ மேக்ஸும்.
இதில் வந்து ஓகே. ஆனால் தெரில நீங்கள் எத்தனை பேர் வந்து டெவலப்பர் பீட்டா யூஸ் பண்ணுறீங்கன்னு தெரில. ஏன்னா ஜூலையில் தான் வந்து பப்ளிக் பீட்டா வருது.
ஆமாம்.
டெவலப்பர் பீட்டாவில் கண்டிப்பாக நிறைய பக்ஸ் இருக்கும். இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இவங்க எனேபிளே பண்ணல. அந்த ஏஐ ஃபீச்சர்ஸ், ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்து எனேபிளே பண்ணல, அப்டேட்டில் வருது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஸோ நீங்கள் யாராவது iOS 18 use பண்ணுறீங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த கண்ட்ரோல் சென்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் பிட்வீன் இப்படி போகிறதெல்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குது.
ஸோ இன்னொரு வீடியோ பண்ணுவோம், அந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ்லாம் எனேபிள் ஆகட்டும், அதில் வந்து கால் ரெக்கார்டிங்லாம் வேறு வருது அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ம் அதான் பெஸ்ட் என்ன தெரியுமா சார்?
இப்போதைக்கு வந்து கால் ரெக்கார்டிங் இல்லை. அந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் வந்து ஃபோட்டோஸ் இது பண்ணுறது, அது மாதிரி நிறைய ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் ஃபீச்சர்ஸ் இருக்குது.
ம்
அதெல்லாம் வந்து இனிமேல் ஃப்யூச்சர் பீட்டாஸில் தான் வரும்.
நான் எனக்கு தெரிஞ்சு அதான் சொல்கிறேன், நம்ம வருணோட 15 Pro Max இருக்குல்ல, அவரை வச்சு அந்த வீடியோலாம் பண்ண பெட்டராக இருக்கும்.
அந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸு, அந்த கால் ரெக்கார்டிங்கு இப்போ பெரிய விஷயம்.
ம்
ஆப்பிள் வந்து பில்டின் கால் ரெக்கார்டிங் கொடுக்குறது இப்போதைக்கு.
எனக்கு ஐஃபோனில் பிடிச்ச விஷயம் ஒன்று இருக்குடா. ஐஃபோன் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா phone calls. Active noise cancellation phone லெவலில் அந்த மைக்ரோஃபோனில் இருக்குமா, அதனால் என்ன ஆகிடும்னா நீ ஓரளவுக்கு 2000 ரூபா ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணால் கூட நாய்ஸ் கேன்சலேஷன் சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா இங்கே இன்டர்னலாக ப்ராசஸ் ஆகுறது. ஹெட்ஃபோன்ஸ்லேருந்து கிடைக்கிற டேட்டாவை எடுத்து திரும்ப இது ப்ராசஸ் பண்ணி டீநாய்ஸ் பண்ணிவிட்டு அவுட் அனுப்புவோம். ஸோ அது சூப்பராக இருக்குது நிஜமா.
ஸோ இப்போது கால் ரெக்கார்டிங்லாம் மற்றவங்க ட்ரூ காலர் இந்த மாதிரிலாம் எனேபிள் பண்ணுறாங்க அப்படின்னா கால் ஃபார்வேர்டிங் மாதிரி பண்ணி மற்ற வேறு ஒரு இதில் வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து இது பண்ணுறாங்க, சேவ் பண்ணுறாங்க.
ம்
ஸோ அப்படி தான் வந்து இது போய்ட்டுருக்கு. ஏன்னா அஃபிஷியலாக வந்து கால் ஆக்சஸ்ஸு, இந்த டயலர் ஆக்சஸ்ஸு அதெல்லாம் வந்து எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. பேக் எண்ட் ஆக்சஸ் வந்து எதுவுமே ஆப்பிள் வந்து கொடுக்க மாட்டாங்க.
உண்மைதான்.
இப்போ வந்து அந்த மாதிரிலாம் தேவையே இல்லை, நீங்களே வந்து இதிலே கால் ரெக்கார்டிங் பண்ணலாம். அது வந்து இந்தியா மென்ஷன் பண்ணியிருக்கு, அதனால தான் நான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
அதில் வந்து கால் ரெக்கார்டிங் எனேபிள்டு இந்தியா. ஆனால் சில கண்ட்ரீஸ்லாம் வந்து கால் ரெக்கார்டிங் பேண்டு, அஃபிஷியலாகவே வந்து பேண்டு, கால் ரெக்கார்டிங்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது.
நம்ம ஊருக்கு வரும், நம்ம ஊரில் பிரச்சனை இருக்காது.
ஸோ இந்தியாவில் வந்து கண்டிப்பாக கால் ரெக்கார்டிங் ஃபீச்சர் வரும். அப்படி வந்தால் ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் எல்லாத்துலேயும் வந்தால் நல்லது. இப்போதைக்கு வந்து ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் இருக்கிற ஃபோனில் வரணும் அப்படின்னா ப்ரோ மேக்ஸில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். அப்படி அதில் வந்து டிரான்ஸ்கிரிப்ஷனு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுலேயே வந்து பில்டினாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நல்ல ஃபீச்சர் தான். ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் டீட்டெயில்டாக வந்து அடுத்த பீட்டா ஃப்யூச்சரில் வரும்போது அதுவும் டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதை
ஒரு 2-3 பீட்டா விட்டுடலாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெட்டராக வரும். அப்போ பார்க்கலாம்.
ஸோ மோஸ்ட்லி நிறையா ஃபீச்சர்ஸ் வந்து ஸ்டேபிளாக இருக்கும்.
பப்ளிக் பீட்டாவில் இருக்கும்னு ஏன் பப்ளிக் பீட்டா வரும்போது.
பப்ளிக் பீட்டா மோஸ்ட்லி ஜூலை வந்துடும்.
ம்
ஸோ ஆனால் எப்போ எனேபிள் பண்ணுவாங்க அப்படின்னு தெரில.
அப்போ பார்க்கலாம்.
ஆ.
பட் இப்போ வந்த ஃபீச்சரில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ வந்ததில் ம்
ஆனால் இப்போதைக்கு ரிப்போர்ட்ஸை பேஸ் பண்ணி ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் வந்து ரொம்ப டீட்டெயிலாக டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்களாம்.
ம்
ஸோ மோஸ்ட்லி செப்டம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃபுல்லாக எல்லாருக்கும் ரோல் அவுட் பண்ணுறதுக்கு ஃபீச்சர்.
ஓ, அதான் அந்த 15 சீரீஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு தான், அந்த 15 Pro, Pro Max அவங்களுக்கு தான் ஆக்சுவலாக பாசிபிள்.
ம்.
ஓகே, பட் எனக்கு வந்து என்னென்னா சீரியஸாக இந்த கலர் டோன் வந்து ஒரு சிலர் காமெடியாக கூட பார்க்கலாம். பட் எனக்கு இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கு கொடுக்குது. அந்த லார்ஜ் ஐக்கான் வச்சுட்டு டெக்ஸ்டே இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ண முடியுது அப்படிங்கிறது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. ஓகே, ஸோ வேறு எதுவும் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச ஃபீச்சர் என்ன அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட நம்ம இன்னொரு பதிவில் சந்திப்போம். சிவபரணி, பாய்.
சியட்சன்.